அனைவருக்கும் வணக்கங்க. இது நம்ம Our Life Matrimony. இன்றைக்கி நம்ம எந்த பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, வேட்டுவ கவுண்டரில் இருக்கிற சுத்த ஜாதக பெண்கள் வரன்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பெயர் PAM Harini, படிப்பு பிடெக் முடிச்சிருக்காங்க. வேலை வந்து மொபைல் கம்பெனியில் பெங்களூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 25,000. பிறந்த தேதி 1/6/2003, நேரம் 11:30 AM, கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் மிருகசீரிஷம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து ஆறுமுகம், அம்மா பேர் வந்து முத்துலட்சுமி. இவங்க வேட்டுவ கவுண்டரில் சாந்தப்பட வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கரூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு நாடு இருக்குது. வாடகை ஒரு 30,000 வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல குடும்பமாக இருக்கணும், நல்ல நல்ல வேலையில் இருக்கணும், பெங்களூரில் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எம் ரம்யா, படிப்பு MSc BEd முடிச்சிருக்காங்க. இப்போது டிஎன்பிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்காங்க. பிறந்த தேதி 13/4/1996, நேரம் 1:45 AM, கிழமை சனி, ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் மகரம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து மணி, அம்மா பேர் வந்து சம்பூர்ணம். இவங்க வேட்டுவ கவுண்டரில் பொண்ணை வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து திருச்செங்கோடு. சொத்து விவரம் வந்து 7 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடெலாம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு நல்ல ஃபேமிலியாக இருக்கணும், ப்ரைவேட் ஜாப்பில் இருக்கிற மாதிரி எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் பி குகப்பிரியா, படிப்பு BSc BEd முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 2/10/1998, நேரம் 9:54 AM, கிழமை வெள்ளி, ராசி மகரம், நட்சத்திரம் அவிட்டம், லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று, அண்ணாக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து பாலுசாமி, அம்மா பேர் வந்து ருக்மணி. இவங்க வேட்டு கவுண்டரில் பரிப்படை வேட்டு கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, அடிப்படை சொத்து இருக்கணும், ஓன் பிஸ்னஸ் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் ஜி கவிதா, படிப்பு MSc முடிச்சிருக்காங்க. இப்போ டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்காங்க. பிறந்த தேதி 12/4/1996, நேரம் 2:20 PM, கிழமை வெள்ளி, ராசி மகரம், நட்சத்திரம் திருவோணம், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து கணேசன், அம்மா பேர் வந்து பழனியம்மாள். இவங்க வேட்டு கவுண்டரில் நிறைய வேட்டுவ கூடத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து கள்ளிப்பட்டி. சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்ல வேலை இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும், அடிப்படை சொத்து இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் KK Amalavarshini, படிப்பு BE MBA முடிச்சிருக்காங்க. இப்போது எவரெஸ்ட் குரூப் USC based கம்பெனியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 2 லட்சம் சொல்லிக்கிறாங்க. பிறந்த தேதி 18/11/1998, நேரம் 7:47 AM, கிழமை புதன், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து அண்ணா ஒன்று. அப்பா பேர் வந்து கந்தசாமி, அம்மா பேர் வந்து கிருஷ்ணவேணி. இவங்க வேட்டுக்கவுண்டரில் மூல வேட்டுவ கொடுத்து சார்ந்தவங்க. ஊர் வந்து கோயம்புத்தூர். சொத்து விவரம் வந்து 20 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. காளிமனையில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. ஃபேக்ட்ரி வந்து ஓனாக இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு வந்து 40 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா, நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலையில் இருக்கணும், சொத்துலாம் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. ஏஜ் ஒரு 30க்குள்ளே இருக்கணும், ஐடி ஒர்க்கு பண்ணுற மாதிரி எதிர்பார்க்குறாங்க.
இந்த வரன் உங்களுக்கு பொருந்துற மாதிரி இருந்தால் மேற்படி தெரியப்படுத்துங்க, பார்த்துக்கலாம். அடுத்ததாக பெயர் வர்ஷவர்த்தினி, படிப்பு பிகாம் சிஏ முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 6/11/2001, நேரம் 5:14 PM. ராசி மிதுனம், நட்சத்திரம் புனர்பூசணம், லக்னம் மேசம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று. அப்பா பேர் வந்து குணசேகரன், அம்மா பேர் வந்து மீனாட்சி. இவங்க வேட்டுக்கொண்டில் மூல வேட்டுவ கூட்டத்தை சார்ந்தவங்க. ஊர் வந்து குட்டம்பாளையம். சொத்து விவரம் வந்து 3 ஏக்கரா தோட்டம் இருக்குது, காலிமனை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. மொத்த சொத்து மதிப்பு 4 கோடின்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா குடும்பமாக இருக்கணும், நல்லா படிச்சிருக்கணும், நல்லா வேலைக்கு போகிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் வி பிரீத்தி, படிப்பு டிப்ளமோ ட்ரிபிள் இ முடிச்சிருக்காங்க, பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து எக்ஸாமுக்கு ஸ்டடி பண்ணிகிட்ருக்காங்க. பிறந்த தேதி 8/5/2004, நேரம் 1:47 PM, கிழமை சனி, ராசி தனுஷ், நட்சத்திரம் மூலம், லக்னம் சிம்மம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. அப்பா பேர் வந்து வெள்ளிங்கிரி, அம்மா பேர் வந்து குப்புலட்சுமி. இவங்க வேட்டுக்கொண்டில் வெள்ளை வேட்டு கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து ஈரோடு. சொத்து வரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 5 ஏக்கரை தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கணும், நல்லா குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் இ வர்ஷா, படிப்பு எம்காம் முடிச்சிருக்காங்க. பிறந்த தேதி 14/5/2002, நேரம் 10:13 AM, கிழமை செவ்வாய், ராசி ரிஷபம், நட்சத்திரம் ரோஹிணி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து ஈஸ்வரன், அம்மா பேர் வந்து சத்யபாமா. இவங்க வேட்டுக்கொண்டில் புழுவக்குல வேட்டுவ கூடத்தை சார்ந்துவீங்க. ஊர் வந்து அன்னூர். சொத்து மதிப்பு வந்து மொத்தமாக 2 கோடி வருதுன்னு சொல்லிக்கிறாங்க. சொந்த வீட்டில் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் சி வித்யா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. இப்போது ஹெச்ஐயில் டெக் லேப் டீச்சராக ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. மாத வருமானம் 12,000. பிறந்த தேதி 15/12/1998, நேரம் 6:32 AM, கிழமை செவ்வாய், ராசி துலாம், நட்சத்திரம் சுவாதி, லக்னம் விருச்சகம். இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கணேசன், அம்மா பேர் வந்து தனுஷ்கோடி. இவங்க வேட்டுக்கொண்டில் அந்தி வேட்டுவ கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து புளியம்பட்டி. சொத்துபுரம் நேருன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா அடிப்படை சொத்து இருக்கணும், பக்கமாக இருக்கிற மாதிரி மணமகனை எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் டி சௌந்தர்யா, படிப்பு பிஇ முடிச்சிருக்காங்க. வேலை வந்து படிச்சுட்டு இருக்காங்க. பிறந்த தேதி வந்து 27/6/1998, நேரம் 12:23 AM, கிழமை சனி, ராசி கடகம், நட்சத்திரம் ஆயில்யம், லக்னம் கன்னி. இவங்களுக்கு சுத்த ஜாதகங்க. கூட பிறந்தவங்க வந்து அக்கா ஒன்று, அக்காவுக்கு மேரேஜ் ஆயிடுச்சு, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து தாமோதரன், அம்மா பேர் வந்து சம்பூர்ணம். இவங்க வேட்டுக்கொண்டில் மாச்சாண்டி வேட்டுவ கூட சார்ந்துவீங்க. ஊர் வந்து கரூர். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 1 ஏக்கரா தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா ஐடியில் இருக்கணும், விவசாய நிலம் கொஞ்சம் இருக்கணும், நல்ல குடும்பமாக இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
அடுத்ததாக பெயர் ஜீவ பிரபா, படிப்பு MCA முடிச்சிருக்காங்க. இப்போ எக்ஸாமுக்கு ஸ்டடி பண்ணிகிட்ருக்காங்க. பிறந்த தேதி 30/8/2001, நேரம் 10:02 AM, கிழமை வியாழன், ராசி மகரம், நட்சத்திரம் உத்திராடம், லக்னம் துலாம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க. கூட பிறந்தவங்க வந்து யாரும் இல்லைங்க. அப்பா பேர் வந்து கந்தசாமி, அம்மா பேர் வந்து சாந்தி. இவங்க வேட்டுக்கொண்டூரில் புழுவ வேட்டுவ கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து அன்னூர். சொத்து விவரம் வந்து 6 ஏக்கர் தோட்டம் இருக்குது, சொந்த வீடு இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா நல்ல குடும்பமாக இருக்கணும், நல்ல வேலையில் இருக்கணும், அடிப்படை சொத்து இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க. அடுத்ததாக பெயர் எஸ் தனம், படிப்பு பிடெக் IT முடிச்சிருக்காங்க. இப்போது எக்ஸாமுக்கு ஸ்டடி பண்ணிகிட்டு இருக்காங்க. பிறந்த தேதி 22/7/1994, நேரம் 7:40 AM, கிழமை வெள்ளி, ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், லக்னம் கடகம். இவங்களுக்கு சுத்தஜாதங்க.
கூட பிறந்தவங்க வந்து தம்பி ஒன்று, தங்கச்சி ஒன்று. அப்பா பேர் வந்து சண்முகம், அம்மா பேர் வந்து அம்பூஜம். இவங்க வேட்டுக்கொண்டில் வன்னி வேட்டு கொடுத்த சார்ந்தவங்க. ஊர் வந்து நாமக்கல். சொத்து விவரம் வந்து சொந்த வீடு இருக்குது, 2 ஏக்கர் தோட்டம் இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. எப்படி எதிர்பார்க்குறாங்க அப்படின்னா எனி டிகிரி, அடிப்படை சொத்து இருக்கணும், நல்லா வேலையில் இருக்கணும்னு எதிர்பார்க்குறாங்க.
இது போன்ற பல வீடியோக்களை பார்க்க நம்ம Our Life மேட்ரிமோனியை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு ஷோ ஆகும். இன்றைக்கி வீடியோவில் பார்த்த ஜாதகங்கள் உங்களுக்கு பொருத்தமாக இருந்துச்சுன்னா அல்லது உங்கள் வீட்டில் யாருக்காவது வரன் பார்க்குறீங்க அப்படின்னாலும் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு கால் பண்ணி எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்கள். நான் மேற்கொண்டு பார்த்துக்கலாம். நன்றி.